பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
உன்கிட்ட என்ன இருக்குன்னு உன்னை கல்யாணம் பண்ண சொல்ற?
இப்போ என்கிட்ட ஒன்றும் இல்லை. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அந்த மலை உச்சியில கொண்டு போய் நிறுத்துறேன்.
அப்படியா? அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். Tea coffee tea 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 coffee coffee tea tea coffee.
10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா.
ஓ, அப்ப எல்லா தப்பும் எந்தா?
உந்தன் தெரியுதல்ல, அப்ப எனக்கு சாரி சொல்லு.
சாரிலாம் சொல்ல முடியாது.
சாரி சொல்லு.
சாரி சொல்ல முடியாது.
சாரி சொல்லு.
சாரி சொல்ல முடியாது.
சாரி சொல்லு, சாரி சொல்லு, சாரி சொல்லு.
Sorry ma'am, sorry ma'am, sorry madam, sorry madam, sorry தெரியாம பண்ணிட்டேன் மேடம். சாரி மேடம், மன்னிச்சு மேடம், தப்பா நினைச்சுக்காதீங்க, வச்சுக்காதீங்க. எதுல விட்டேன்?
ஒரே அப்பு 80-90 வயசுல வர்ற குழப்பம் எல்லாம் இப்ப வந்துருச்சு.
அது சரி, நீ என்ன சாப்பிடுற?
ஒரு தோசை.
உனக்கு ஒரு தோசை, எனக்கு ஒரு மசாலா தோசை. ஆனா எனக்கு ஒரு மசாலா தோசை, ஒரு கல் தோசை. What a man. ஆனா நீ சங்கடப்பட்டாலும் பரவாயில்ல, இந்தியாலேயே பெஸ்ட் தோசை நம்ம அண்ணன் கடையில தான். மனுஷன் என்ன ஸ்டைலா போடுறாருயா தோசை. இப்ப தோசை வரும் பாரு. பாவி பயலே, அந்த புள்ள முன்னாடி சீனை போட்டு என் தலையில பிளேட்டை போட்டலடா.
இல்ல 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 இல்ல, ஏ அறிவு இல்ல, கண்ணத்துக்கு காட்டாங்குளத்தூர்ல வச்சிருக்கியா? வர
என்ன சார் இவ்வளவு ஸ்மார்ட்டா இருந்துட்டு இப்படி திட்டுறீங்க? உங்கள்தான் சொல்றேன், உங்க ஸ்மைல், ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அந்த கண்ணாடி சூப்பரா இருக்கு.
ஓ சரி சரி.
நீங்க ஏன் சார் இடிச்சீங்க? சரியா பாக்கலையா?
நான் சும்மா தான் அப்படியே வந்தேன்.
அடா அறிவுகட்ட முண்டோ, உனக்கு கண்ணு இருக்குல்ல, கண்ணு தெரியுது இல்ல, ரெண்டு கண்ணு நாலு கண்ணு வச்சிருக்க நீ பாத்து போக முடியாதா? குரங்கு குரங்கு.
அழகா இருக்குன்னு சொல்லி
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏங்க வாழைக்காய் வாங்கிட்டு வந்திருக்கேன், புளிக்குழம்பு வைக்கவா?
வாழைக்காயை போட்டு புளிக்குழம்பு தான் வைக்க முடியும், என்ன கறி குழம்பு வைக்க முடியும்?
மாடு வாழைக்காய குழம்புல போடவா இல்ல பொரிச்சு தரவான்னு கேட்டேன்.
பொரிக்கிறேன் வறுக்கிறேன் நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இருக்காத, குழம்பு வச்சு விடு.
நேரம் ஆகிறத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
நீ சமைக்கிறது கூட தான் பிடிக்கல, அதுக்கு என்ன பண்றது?
சமைக்கிறது பிடிக்கலன்னு அப்பவே சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல.
என்ன பண்ணிருப்ப?
புருஷனுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா சமைப்பது எப்படி அப்படின்னு ஒரு டிகிரி முடிச்சிருப்பேன்.
குழம்பு வச்சு.
நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா? அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
குடிச்சா மட்டும்தாங்க உங்களுக்கு என் மேல பாசம் பொங்கிக்கிட்டு வருது. இப்ப பேசுறது நீங்களா இல்ல நீங்க குடிச்ச சரக்கா?
நான் பேசுறதே சரக்கு கிட்ட தாண்டி. நீ இல்லாமல் என்னால் வாழவே முடியாது. நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணுறேன் தெரியுமா? அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது?
ஏதோ புது நம்பர்ல இருந்து போன் வருது. ஹலோ சொல்லுங்க
சார், நான் பேங்க்ல இருந்து கால் பண்றேன். உங்க அக்கௌண்ட்டுக்கு 1 கோடி ரூபாய் கிரெடிட் ஆயிருக்கா? மெசேஜ் வந்திருக்கு எங்களுக்கு.
என்னது, என் அக்கௌண்ட்ல 1 கோடி காசு வந்துருக்கா? ஒரு நிமிஷம் இருங்க பாக்குறேன். சார், என் அக்கௌண்ட்ல 100 ரூபா தான் சார் இருக்குது.
100 ரூபா தான் இருக்கா? டேய் மச்சான், நான் குழந்தை பையன் பேசுறேன்டா. டேய் மச்சான், வண்டியில் பெட்ரோல் காலியாச்சுடா, அந்த 100 ரூபாயை அனுப்பிடுறா.
இல்ல மச்சான், என் செல்ல டேட்டா காலேஜ்டா, அனுப்புறதுக்கு ஆகாதுடா.
என்னது டேட்டா காலியாச்சா? சரி மச்சான், நான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்றோம், அதை கனெக்ட் பண்ணி அனுப்பிவிட்றா. மச்சான், நான் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்றோம், அதை கனெக்ட் பண்ணி அனுப்பிவிட்றா.
யாரும் பாக்குறதுக்குள்ள டக்கு டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிடும். ஹாய்க்கா.
Hi hi.
பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடா?
நான் பொண்ணோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு.
நான் மாப்பிள்ளை வீடு. மாப்பிள்ளை ரொம்ப தங்கமான மனுஷன்.
பொண்ணு கூட என்ன தங்கமான பொண்ணு.
ஐடி கம்பெனில வேலை பார்க்குறாரு, மாசம் 1 லட்சம் சம்பளம்.
எங்க பொண்ணுக்கு என்ன தெரியுமா, சிஏ 1.5 லட்சம் ரூபா.
சிஏ படிச்சிருக்காங்களா?
மாப்பிள்ளையோட ஜாஸ்தியா சம்பளம் வாங்குறா. அவ அவ செலவுல தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு.
அப்படியா? சரி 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 சரி. பணம் முக்கியம் இல்லைங்க, மனசு நல்லா இருக்கு. நான் சொல்ற கரெக்டா இல்லையாக்கா?
பொண்ணுக்கு தங்கமான மனசு.
Okay okay.
இந்த மாப்பிள்ளைக்கு நீங்க யாரு?
மாப்பிள்ளைக்கு நான் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு.
ஓ, நீங்களும் ஃப்ரெண்டு தானா?
ஆமா, ஸ்கூல் டைம்ல இருந்து எதனால எங்க சிங்கிள்ஸ்லாம் என்ன
சாப்பிட்டு முடிச்சு டக்குன்னு வாங்கல, பர்த்டே கேக் டைம் ஆயிடுச்சு, கேக் கட்ட போறாங்க.
இது கல்யாணம் இல்லையா?
பர்த்டே ஃபங்க்ஷன் போல.
அப்படியே வாங்க, சரி
கண்டுபிடிக்கிறதுக்குள்ள டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிருங்க. அங்க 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 ஐஸ்கிரீம் நல்லா இருக்கும், போயிட்டு வரலாம்.
ஏய், என் வாலெட் எங்க வச்சேன்னு பாத்தியா?
அங்க இருக்கு பாரு.
ஏன்டி எப்ப பார்த்தாலும் கடுப்பாவே எரிஞ்சு விழுந்துட்டே இருக்க?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, கம்முன்னு இரு.
எப்படி எனக்கு புரியாம இருக்கும்? இத்தனை வருஷமா உன் கூடயே இருக்கேன், எனக்கு புரியாதா? சொல்லு.
இத்தனை வருஷம் இருந்து உனக்கு புரியலையே. பீரியட்ஸ் வரப்போகுது, அதான் உடம்பெல்லாம் வலிக்குது.
பீரியட்ஸா? என்னடா சொல்ற, ஏன் இப்படி ஆகுது? சாரிம்மா, பீரியட்ஸ்னா என்னம்மா ஆகும்? என்ன வலிக்குமா?
பாரு, இந்த கால் வலிக்கும், முட்டி வலிக்கும், கை வலிக்கும், இடுப்பு வலிக்கும், முதுகு வலிக்கும், இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. அடிக்கடி மூட் ஸ்விங்ஸ் ஆகும், கோபம் வரும், சிரிப்பு வரும், கடுப்பும் ஆகும்.
ச்சே, உங்களை பார்த்தாலே பாவமா இருக்குடா.
ஏய், எங்களை பார்த்தா என்ன நோயாளி மாதிரி தெரியுதா உனக்கு? இப்ப நான் உன்கிட்ட பாவம் பாக்க சொன்னேனா? நீ கேட்ட, நான் பதில் சொன்னேன், அவ்வளவுதான்.
நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது, உன் வாய் சும்மா இருந்தாலும்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
ஏய், எங்கடி போற?
நம்ம ஃபிளாட் இது இருக்கே, பூர்ணிமாவோட பர்த்டே.
பூர்ணிமா பர்த்டேவா? போன மாசமே முடிஞ்சிச்சு அது.
அப்ப தங்கச்சிக்கு இருக்கும்.
தங்கச்சிக்கா? தங்கச்சிக்கு மார்ச் தான் பர்த்டே. தங்கச்சிக்கும் இல்ல, ஷோரா இல்ல.
நம்ம ஃபிளாட்ல யாருக்கும் இருக்குடா இன்னைக்கு பர்த்டே.
இன்னைக்கு பர்த்டேவா? நித்யாக்கு மார்ச், பிரியாக்கு நவம்பர். ஏய், யாருக்கும் இல்லடி இன்னைக்கெல்லாம், யாருக்கும் பர்த்டே இல்லடி.
யாருக்கும் இல்லையா? இன்னைக்கு இருக்கு.
இல்லடி, யாருக்கும் இல்ல. பிரியாக்கும் இல்ல, உனக்கும் இல்ல, யாருக்கும் இல்ல.
எனக்கு உலகத்துல இருக்கிற எல்லா பொண்ணுங்களோட பர்த்டே உனக்கு தெரியும். இன்னைக்கு என்னோட பர்த்டேன்னு உனக்கு தெரியலையா? இல்ல, எல்லாரோட பர்த்டே உனக்கு தெரியும். சந்தியாக்கு தெரியும், சந்தியாவோட தெரியும், பூர்ணிமாவோட தெரியும். ஆனா உன்னோட பொண்டாட்டியோட பர்த்டே உனக்கு தெரியலையா?
சாரிடி.
தெரியலையா உனக்கு?
Happy birthday.
எனக்கு வேணாம்.
ஏன் இந்த வாரம் சாட்டர்டே சண்டே அம்மா வீட்டுக்கு போகிறோம்ல, உனக்கு என்ன ட்ரெஸ் எடுத்து வைக்கட்டும்? டிஷர்ட்டா ஷர்ட்டா எது எடுத்து வைக்க? சரி ரெண்டுமே எடுத்து வைக்கிறேன், எது வேணுமோ யூஸ் பண்ணிக்கோ.
ஏய் நில்லு நில்லு.
என்ன?
ஆஃபீஸில் இந்த வாரம் ஃபுல்லாக நிறைய வேலை, என்னால் முடிக்கவே முடியல. அதான் சனி ஞாயிறு லீவில் முடிச்சு கொண்டு வர சொல்கிறாங்க.
அப்படியா? சரி, சண்டே சாப்பிட்றதுக்கு மட்டன் வேணுமா சிக்கன் வேணுமான்னு கேட்குறாங்க. சரி மட்டனே எடுக்க சொல்கிறேன். ம்.
ஏய் அது மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்டு சுதாகர் இருக்கான்ல, நம்ம கல்யாணத்துக்கு கூட ஏகப்பட்ட வேலை செஞ்சான். யார் இவர் நீ கூட கேட்டிய? நம்ம கல்யாணத்துக்கு அவ்வளோ செஞ்சான்ல, அவனுக்கு பொண்ணு பார்க்க போகிறாங்க ஞாயிற்றுக்கிழமை. எத்தனையோ ஃப்ரெண்டு அவனுக்கு இருந்தாலும் நீ தான் என் கூட வரணும்னு சொல்லியிருக்கான். அவன் எதுக்கு போகணும்?
ஓ அப்படியா? அப்போ விடிய காலைல ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்து வீட்டை விட்டு கிளம்பிட்டோன்னா காலைல 9 மணிக்கெலாம் அம்மா வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம். காலை சாப்பாடு அங்கேயே சாப்பிட்றலாம்.
ஹலோ. ஐயோ அப்படியா? சரி நாங்கள் உடனே கிளம்பி வரோம். ஏய் காஞ்சிபுரத்தில் எனக்கு ஒரு தாத்தா இருக்கார்ல, அவர் இறந்து போயிட்டாராம். உடனே நம்ம கிளம்பி போகணும்.
சரி அப்போ உடனே கிளம்புங்க, போகலாம் எங்கள் அம்மா வீட்டுக்கு. இந்த உலகமே அழிஞ்சாலும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போய் தான் ஆகணும்.
என்ன ஆனாலும் உனக்கு உங்கள் அம்மா வீடு தான் முக்கியம் இல்லை?
டேய் உங்க பானை சாப்பிட என்னடா இருக்கு?
சாப்பிட ஒன்றும் இல்லைண்ணே.
சாப்பிட ஒண்ணும் இல்லையா? அங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இங்க சமைச்சுக்கிட்டு இருக்க, கேட்டா சாப்பாடு இல்லைங்கிற.
அண்ணே பார்சல் மட்டும் தான்.
பார்சல் மட்டுமா?
வேணா சாப்பிடுங்க, இல்லை கிளம்புங்கண்ணே.
அப்படியா? பார்சல் மட்டும்தான் இருக்கா?
ஆமாண்ணே, பார்சல் மட்டும் தானே இருக்கு.
சரி, அப்ப எனக்கு ஒரு ஆஃப் ஆயில் பார்சல் பண்ணு.
ஆஃப் ஆயில் எப்படி பார்சல் பண்ண முடியும்?
நான் என்ன போதையில இருக்கேனா? பொழந்து விடுறேன் பொழந்து. அவன்கிட்ட தலைய தலையாட்டுற ஒழுங்கா வந்து சாப்பாடு எடுத்து வைடா. ஏய் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், எல்லாரும் ஒரு மாதிரியாவே பாத்துக்கிட்டு இருக்கிய. குடியாரன்னா அவ்வளவு கேவலமா போயிட்டோமா? நீ என்னமோ சீ சீ சீங்கிற, ஒழுங்கா இருந்துக்க சொல்லிட்டேன். நான் உட்கார்றதா உனக்கு பிரச்சனைனா நான் உட்காருவேன்டா. கால் மேல கால் போடுறதுதான் பிரச்சனைனா கால் மேல கால் போடுவேன்டா. ஏய் ஏ சிக்கன் ரைஸ்.
பேசிட்டியா? மூதேவி, இந்த சேர்ல சால்னா கொட்டி இருந்துச்சு மூதேவி.
அடங்கக்கால ஓழி.